நாங்க சேர்த்திருக்கோம். முப்பத்தஞ்சு வயசு கீழே திமுக இன்னைக்கு ஆளே கிடையாது. முதல் தலைமுறை பதினெட்டு வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள், முப்பத்தஞ்சு வயசு உள்ள உள்ள இளைஞர்கள் அண்ணா திமுக தான் இன்னைக்கு இருக்காங்க. திமுக பூரா பாடி போன லாரி பாடி போச்சு, டயர் போன பஸ், இதுதான் திமுக இன்னைக்கு இருக்கு. அந்த வண்டி ஓட வாய்ப்பே இல்லை. அண்ணா திமுக வண்டி அற்புதமான வண்டி. மாலுமியா இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் தெளிவா வண்டி ஓட்டி வராரு. உடனே ஸ்டாலின் கிண்டல் அடிக்கிறாரு, சுந்தரம் டிராவல்ஸ் பஸ்ல போயிட்டு இருக்காரு. உடனே அதவே கேடயமா பயன்படுத்தினார் நம்முடைய தளபதி, நம்முடைய தலைவர் எடப்பாடியார். ஆமாப்பா, நான் விவசாயி வீட்டு பிள்ளை, கிராமத்துல பிறந்தவன், ஏர் பிடித்து விழுந்தவன், கலப்பை பிடிச்சு விழுந்தவன், நான் பஸ்ல வரேன், உங்க அப்பா கோடீஸ்வரன் கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு, எட்டாயிரம் கோடி உங்க அறக்கட்டுல இருக்கு, நீங்க விமானத்துல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், ஆனா எனக்கு வாய்ப்பு இல்லை, நான் பஸ்ல வரேன். போ. இப்ப எங்க பார்த்தாலும் இதுதான் ஓடிட்டு இருக்கு. டிவியில பூரா, வாட்ஸ்அப்ல பூரா இதான் ஓடுது. வாய வச்சுக்கிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. நீங்க ஒரு பக்கம் போங்க, இவர் ஒரு பக்கம் போறாரு, மக்கள் முடிவரட்டும். பதறி போய் மிரண்டு போய் அதிமுக கூட்டத்தை பார்த்து நேத்தெல்லாம் மயிலாடுதுறை நன்னில பக்கம் அவ்வளவு பெரிய கூட்டம். டெல்டா மாவட்டம் என்று சொன்னாலே அதிமுகவுக்கு ஒரு கடுமை இருக்கும். அங்கேயே அவ்வளவு கூட்டம். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நன்னில, நீங்க நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி மாதா கோயில்ல போய் சாமி கும்பிட போறாரு. அங்க பாதர பூரா வந்து ஜெபம் பண்ணி ஆட்சிக்கு வரணும், நீங்க தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஜெபம் பண்றாங்க. ஆக கிறிஸ்தவ மக்களோ இஸ்லாமிய மக்களோ இனியும் திமுகவிடம் ஏமாறுறதுக்கு தயாராகவே இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.